வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் SAI realty Sai Suresh Raj. ஒரு அற்புதமான இடத்துல ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. எங்கன்னா சூளைமேடு பகுதியில் வந்திருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து DUPLEX FLAT அப்படின்னுவாங்க. அதாவது வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு அமைஞ்ச இந்த வீடு. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு கிச்சனும் ஹாலும் இருக்கும். மேலே படிக்கட்டு போவோம். போனீங்கன்னா மேலே 2 பெட்ரூம் வரும். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த வீடு. வீடு வருஷம் அந்த பில்டிங் கட்டி ஒரு 20 வருஷம் ஆகுது இந்த பில்டிங் கட்டி. சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது, அதாவது தெற்கு வாசப்படியில் அமைஞ்சிருக்கு இந்த flat. கார் பார்க்கிங் வச்சுக்கலாம், ஆனால் அது வந்து என்னென்னா கவர்டு கார் பார்க்கிங் வச்சுக்கலாம். பட் அது டாக்குமெண்ட்டில் கிடையாது. கார் வச்சுக்கலாம். லிஃப்ட்டு கிடையாது. இது வந்து லிஃப்ட்டு கிடையாது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது, லிஃப்ட்டு கிடையாது. DUPLEX மாடல் அப்படின்னு உள்ள மாடிப்படி வந்து வரும் வீடு. இதோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 800 ஸ்கொயர் ஃபீட் வந்து தாராளமாக இருக்குது உள்ள. 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 480 UDS வருது. 60 லட்ச ரூபா கேட்குறாரு ரேட்டு. பேசி கொஞ்சம் கம்மி பண்ணலாம், ரொம்ப கம்மி பண்ண முடியாது, கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 24 அடி ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 24 அடி ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. என் அன்பு சொந்தங்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரும் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லாமல் ஸ்க்ரீனில் நம்பர் தெரியுது, கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி நேராக வந்து பாருங்கள். விருப்பம் உள்ளவர்கள் உடனே வாங்கி பயனடைங்க. உங்கள் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்டுங்க, உங்கள் சொந்தக்காரங்க எல்லாருக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மூலிமா அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற பிராப்தம் கிடைக்கும். ப்ராப்பர்ட்டி வாங்குறது பிராப்தம், நம்மளே லோன் பண்ணித்தரோம். அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா போதும், நம்ம பண்ணி தந்துடலாம் லோனு. மறுபடியும் ஒரு புதிய ப்ராப்பர்ட்டியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ES Sai Suresh Raj, SaiRealty. நன்றி, வணக்கம்.
வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SaiRealty Kodambakkam.